Hi friends, welcome to our channel engineer maligai kadai. இன்றைக்கி நம்ம இன்ஜினியர் மளிகை கடையில் எதை பற்றின வீடியோ பார்க்க போறோம்னா, மளிகை கடையில் இருக்கக்கூடிய இந்த இன்ஸ்டன்ட் கலர் பொடியை பற்றியான வீடியோ பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம சேனலில் மளிகை கடை, ஹோட்டல் அண்ட் நிறைய லோ இன்வெஸ்ட்மெண்ட் பிசினஸ் ஐடியாஸ் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஏற்கனவே பொங்கலுக்கு கரும்பை எப்படி லாபமாக விற்கிறது, கரும்பு கட்டு நீங்கள் உங்கள் ஊரில் போடணும்னா என்னென்ன ப்ரொசீஜர் பண்ணணும்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் வீடியோஸ் இருக்கும். அதே மாதிரி கலர் கோலப்பொடி செய்கிறது எப்படி, வெள்ளை கோலப்பொடி எடுத்து கலரை சேர்த்து மிக்ஸ் பண்ணி காய வச்சு எப்படி கலர் பொடி செய்யணும் அப்படிங்கிற வீடியோ போட்டிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் வெள்ளை கோலப்பொடி எப்படி பேக்கெட் போட்டு எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு செப்பரேட் வீடியோ நிறைய இருக்கும். பிளேலிஸ்ட்ல போய் கீழே பாருங்க, உங்களுக்கு எல்லா வீடியோஸ் இருக்கும். இன்னைக்கு நம்ம கடைக்கு வந்து அஞ்சு ரூபா கலர் பொடி வந்திருக்கு. சரிங்களா? அஞ்சு ரூபா கலர் கோலப்பொடி. அது மாதிரி இது வந்து ரங்கோலி பவுடராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். முகத்துலலாம் அடிப்பாங்களா அந்த மாதிரி இருக்கும். இதுல வந்து மண் சேர்ந்துருக்காது. சரிங்களா? தனி கலர் பொடி தான். முகத்துல தண்ணியிலலாம் கரைச்சி அடிப்பாங்களா அந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணலாம். கோலப்பொடியிலுமே நீங்க வந்து இந்த பொடியை வந்து யூஸ் பண்ணலாம். சரியா? அந்த மாதிரி ரெண்டு வெரைட்டியா வந்திருக்கு. நமக்கு இதுல வந்து ரொம்ப லாபம் இருக்கு. இப்போ இதோட ரேட் என்ன அப்படின்னா, இதோட ரேட் வந்து இந்த அட்டை வந்து நாற்பது ரூபா. சரிங்களா? பன்னெண்டு பீஸ் இருக்கும். நம்ம ஒன்று அஞ்சு ரூபான்னு வித்தா நமக்கு வந்து ஒரு அட்டைக்கு இருபது ரூபா கிடைக்கும். அஞ்சு ரூபானே வில்லுங்க, நிறைய இருக்கணும். பத்து ரூபான்னு விற்காதுங்க, அஞ்சு ரூபான்னு வில்லுங்க, ஃபாஸ்ட்டாக வித்துட்டு போயிடலாம். அடுத்தால இந்த மாதிரி கெட்டு மாதிரி வரும். சரியா? இதுவும் பன்னெண்டு தான் இருக்கும், பன்னெண்டு தான் இருக்கும். இப்படி பேக் பண்ணி சூப்பராக இருக்கும். இதோட ரேட் வந்து இது எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு கலரையும் இப்படி மடக்கி சுருட்டியால் வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்து இதை மொத்தமாக ஒரு பிளேட்லேயோ இதுலையோ கடைக்கு முன்னாடி நீங்கள் தட்டி வச்சுட்டா அவங்களே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இதையுமே அஞ்சு ரூபான்னு கொடுங்க. இதோட ரேட் வந்து நமக்கு இருபத்தஞ்சு ரூபா தான். சரிங்களா? பன்னெண்டுக்கு இருபத்தஞ்சு ரூபா. இது நமக்கு விற்றா முப்பத்தஞ்சு ரூபா கிடைக்கும் ஒரு அட்டைக்கு. இதை விற்றா இருபது ரூபா கிடைக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இதெல்லாம் எங்கேருந்து வாங்குறீங்க அப்படின்னா, நமக்கு வந்து சென்னையிலேருந்து அண்ணாச்சி கடையிலேருந்து தான் வருது. நமக்கு வந்து நிறைய பொருள் அந்த கடையை பற்றி வீடியோ போட்டிருப்பேன். சரிங்களா? பல்காக வாங்குறது எப்படி, பார்சல் வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த கடையோட டீட்டெயில் எப்படி போகணும், எப்படி வாங்கணும் அப்படின்னு டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பேன், நீங்கள் வாங்கிக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம கடைக்கு தேவையான நிறைய பொருள் இருக்கும். அதை வாங்கும் போச்சுல அது கூட தான் இதை நான் வாங்கியிருக்கேன். சரிங்களா? இப்பவுமே வாங்கியாச்சு. லாஸ்ட் டைம் ரொம்ப ரஷ்ஷாக விடாதுங்க. ஃபர்ஸ்ட்லேயே டிஸ்பிளே பண்ணாதான் அந்த பொருள்லாம் விற்கும். பொங்கலுக்கு முந்தின நாள் போட்டுட்டு விற்கும்னு நினச்சி இருக்காதுங்க. வாங்குறவங்க சீக்கிரமாக வாங்கிருங்க. ஓகேங்களா? பத்து அட்டை பதினஞ்சு அட்டை உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ வாங்கிக்காங்க, தாராளமாக வித்துரும். அதே மாதிரி நீங்கள் சென்னையில் இருக்கீங்கன்னா நேரடியாக அந்த கடைக்கு போய் இந்த மாதிரி ஒரு அட்டை நாள் வாங்கிக்காங்க. சென்னையிலே உள்ள கடைக்கு பார்சல் பண்றாங்களா, நீங்க லாரி செட்டில் போட்டு வாங்கிக்கலாம். நமக்குலாம் லாரியில தான் வரும். திருநெல்வேலிக்கு வந்து மூணு நாலு நாள் டிராவல் இருக்கும். அதனால தான் சொல்றேன், ஆர்டர் போடணும் அப்படிங்கிறவங்க சீக்கிரமா வாங்கிக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி இந்த கடையில் வந்து நிறைய நம்ம மளிகை கடைக்கு தேவையான பொருள், தீபாவளி பட்டாசு, இது மாதிரி நிறைய நான் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து என்கிட்ட சொல்றது என்னன்னா, சரியா ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்காங்க அப்படிலாம் சொன்னீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடை வந்து ரொம்ப பரபரப்பான கடை. நீங்கள் ஒரு டைம் நேரில் கூட விசிட் பண்ணுங்க. இப்போ நான் வந்து அந்த கடையோட ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். நேரில் போகிறவங்க நேரில் போய் வாங்குங்க.
உங்களுக்கு வெளியூர்ல இருக்கீங்க, பார்சல் போடனாலும் இந்த கடையை ட்ரை பண்ணலாம். உங்களுக்கான பெஸ்ட் கடை எதுனாலும் நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம், சரிங்களா? ஆனால் ஒன்றே ஒன்று, நிறைய பேர் வந்து ஒரு சிலர் வந்து எனக்கு வந்து பொருள் கிடைக்கல, லாஸ்ட் டைம் ஆயிட்டு ட்ரெஸ் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு தீபாவளி சொன்னீங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ இந்த இதை சொன்னோம்ல, இந்த ரேட்டை சொல்லி எனக்கு இதில் இத்தனை அட்டை வேணும் அத்தனை அட்டைன்னு வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் தாராளமாக பண்ணலாம், சரிங்களா? நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அவங்ககிட்ட திரும்ப ஒன்று ஒன்றுக்கா ஃபோட்டோ கேட்டுட்டு இருக்கீங்களாம். அவங்க இருக்கிற பிஸியில் அது பண்ண முடியல, அதனால தான் மிஸ் ஆகுதுன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேன். Thank you for வாட்சிங் engineer maligai kadai. மீண்டும் ஒரு தொழில் மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம்.